10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திட்டமிட்டபடி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கமான ஜாக்டோ ஜியோ அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பழைய பென்ஷன் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பு தொடர் போராட்டம் நடத்தி வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றுவதாக கூறிய ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆன நிலையில் நிறைவேற்றவில்லை. இதனால் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்களுடன் திமுக அரசு சார்பில் அமைச்சர்கள் பிப்ரவரி 13ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தினர். வேலை நிறுத்த போராட்டத்தை கைவிட வேண்டும் என அமைச்சர் தங்க தென்னரசு கூறியிருந்தார். மேலும் நிதி நிலைமை சரியானவுடன் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என அமைச்சர் தங்க தென்னரசு கூறியதை ஏற்க மறுத்துவிட்டனர். இதனைத் தொடர்ந்து நிதியமைச்சர் தங்க தென்னரசுவின் அறிக்கையை முற்றிலுமாக நிராகரிக்கிறோம். எங்களின் கோரிக்கையை உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்ற வேண்டும். திட்டமிட்டபடி பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் தொடங்கும் என ஜாக்டோ ஜியோ அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள ஜாக்டோ ஜியோ மூத்த நிர்வாகிகள், தமிழக முதலமைச்சரின் ஆலோசனையின் பேரில் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்களுடன் அமைச்சர்கள் பிப்ரவரி 13ஆம் தேதி நடத்திய பேச்சுவார்த்தையின் தொடர்ச்சியாக நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் வெளியிட்ட பத்திரிகை செய்தியினை ஜாக்டோ ஜியோ முற்றிலுமாக நிராகரிக்கிறது. ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு நடத்தவுள்ள வேலை நிறுத்த அறிவிப்பினை தமிழக முதலமைச்சர் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து பேசி வாழ்வாதார கோரிக்கைகள் தொடர்பாக அரசின் முடிவை அறிவிக்க வேண்டும் என ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஜாக்டோ ஜியோ மாநில நிர்வாகிகள் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசினர். அப்போது கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து போராட்டத்தை தற்காலிகமாக தள்ளி வைப்பதாக ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.